விஜயின் அரசியல் வருகையால் தடுமாறுகிறதா திமுக? 75 வருட அரசியல் சாம்ராஜ்யம் ஆட்டம் காண்கிறதா? thalapathivijay அவர்கள் அரசியலுக்கு வந்த பின்னர் திமுக எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் எங்கு பேசினாலும் vijay vijay என்று விஜயை பற்றி தான் பேசுகிறார்கள். ஏன் விஜயை பார்த்தால் உங்களுக்கு அவ்வளவு பயமா? சிவாஜி கட்சி ஆரம்பிச்சாரு, கமல் கட்சி ஆரம்பிச்சாரு, கார்த்திக் கூட கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா எல்லாருமே காணாம போயிட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் கட்சி ஆரம்பித்து மக்களிடம் ஆதரவு பெற்று வரவே அவரையும் வடிவேலை வைத்து காணாமல் போக வச்சிட்டீங்க. அதே போல் தளபதி விஜயையும் காலி பண்ணலாம்னு நினைச்சாங்க, ஆனா முடியல. அதனால்தான் எல்லா மேடைகளிலும் திமுக மட்டுமில்ல, அதன் கூட்டணி கட்சிகளை வைத்து விஜயை விமர்சித்து வருகின்றனர். vijay அரசியலுக்கு வந்ததுமே இத்தனை நாட்களாக எங்கும் செல்லாத அனைவரும் இப்போது மக்களை சந்திக்கிறாங்க. vijay ரோட் ஷோ நடத்தினால் உடனே ஸ்டாலின் ஐயாவும் ரோட் ஷோ நடத்துகிறார். கூட்டணி கட்சி தலைவரான வேல்முருகனை வைத்து விஜயை சீண்ட பார்த்தார்கள், ஆனால் அதுவும் நடக்கவில்லை. பின்னர் திருமாவை வைத்து கிண்டல் செய்து பார்த்தார்கள், அதுவும் கை கொடுக்கவில்லை. உங்கள் ஆட்டம் முடிய இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கிறது. மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். 2026இல் திமுகவிற்கு மக்கள் தோல்வியை பரிசாக அளிப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. 2026இல் thalapathivijay அவர்கள் முதலமைச்சராவது உறுதி, வெற்றி நிச்சயம்.